தக்காளி சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடாயிருச்சு. அதில் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிடுவோம். சும்மா 2 கிராம்பு, இல்லை பட்டை, ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டுட்டு அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு ரொம்ப அந்த பட்டை சோம்புலாம் ரொம்ப போட வேண்டியதில்லை, கொஞ்சமாக போட்டால் போதும். இல்லாட்டினா அப்புறம் அது பிரியாணி மாதிரி டேஸ்ட் ஆயிரும். வச்சிருச்சு. இதில் வெங்காயம் போட்டுக்கிடுவோம். வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வந்துக்கிறட்டும். இப்போ வெங்காயம் பொன்னிறமாயிருச்சு. இதில் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். நான் 4 தக்காளி எடுத்து வச்சுருந்தேன். அந்த 2 தக்காளி நான் கட் பண்ணி இதில் வதக்கிக்கிறேன். 2 தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். அரைச்சி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களும் வந்து நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. தக்காளி ஊடால தோல் வந்துச்சுன்னா லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்ற போது அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் இந்த தக்காளி வந்து கொஞ்சம் அரைச்சிக்கிடுவோம். கொஞ்சம் இது பண்ணி போடுங்க. இந்த இதுலேயே அரைச்ச தக்காளியவும் விழுதையும் நான் ஊற்றிடுறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. சின்ன பிள்ளைங்க வச்சுருக்கிறவங்க லஞ்ச் பாக்ஸ் கொஞ்சம் கம்மியாக போடுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சேர்த்த அளவுக்கு உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு அது நல்லா வதக்கி விட்டுருவோம். எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி உங்களுக்கு இருந்துச்சுன்னா தேவைன்னு போட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இந்த தக்காளியும் பாருங்கள் கொஞ்சம் நல்லா மசிஞ்சிருச்சு. 2-3 தக்காளி போட்டோம்ல அந்த இது. இப்போ நம்ம அரிசிக்கு தகுந்த மாதிரிக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து கொதிக்கணும். இப்போ வந்து உப்பெல்லாம் கரெக்டாக பார்த்து போட்டுக்கிறணும். உப்பு வந்து கொஞ்சம் கூட இருக்கணும். அப்போ தான் சாதத்தோட வேகும் போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாட்டும் சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த இதில் அரிசியை போட்டுருவோம்.
இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பாருங்கள், இப்போது நம்ம எப்படி அளவு பார்க்கணும்னா, இந்த சாதத்தை விட கொஞ்சம் உயரத்துக்கு தண்ணி இருந்தால் போதும், நிறைய இருக்கக்கூடாது. நம்ம அரிசி எவ்வளோ போட்டிருக்கோமோ அந்த அரிசியை விட கொஞ்சம் தண்ணி இருக்கணும். இது மாதிரி வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நான் அது வந்து சாதாரண பொன்னி அரிசி தான் போட்டிருக்கேன். இது நல்லா கொதித்த உடனே நம்ம மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு 3 விசில் வந்தால் போதும், சூப்பராக வந்துடும். நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பேச்சுலர்ஸ் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். கொஞ்சம் அரிசியை மட்டும் கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருங்க முன்னாடியே. நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மூடிடுவோம். ஒரு 3 விசில் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு வெயிட் ஏரெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுவோம். பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக சூடாக இருக்கும் போது ரொம்ப வேகமாக கிண்டினோம்னா குழஞ்சி போயிடும். பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு வந்துருச்சு பாருங்கள். இது லேசாக அப்படி மேலே பாப்பில் பிரட்டி விட்டுட்டு அவ்வளோதான். பாருங்கள், ரொம்ப நல்லா வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். தக்காளியில் நம்ம அரைச்சி ஊற்றுனதுனால மேலே வந்து குப்பையெல்லாம் இல்லை பாருங்கள். நம்ம லஞ்ச் பாக்ஸில் எடுத்துகிட்டு போகும்போது நம்ம மேலே எல்லாம் உள்ளதெல்லாம் எடுத்து நம்ம போட வேண்டியதில்லை. நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு கொடுங்க லஞ்ச் பாக்ஸை. நிறைய அது இதெல்லாம் போடாமல் லைட்டாக பண்ணி போட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும் சாப்பிட்ற இடத்துல. இதே மாதிரி பண்ணி பாருங்கள். தக்காளி சாதம் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு நம்ம இது பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.